السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يطع الرسول فقد أطاع الله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: من أعرض عن سنتي فليس مني، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய மார்க்கம் ஒரு நடுநிலையான மார்க்கம். இதற்கு முன்புள்ள சமுதாயத்தினருக்கு இப்படி ஒரு தெளிவான வாழ்க்கை நெறிமுறை, ஒரு நடுத்தரமான வாழ்க்கை நெறிமுறை வழங்கப்படவில்லை. ஒரு சமூகத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா கடுமையை, சட்டங்களில் கொஞ்சம் கடினத்தை அவர்களுக்கான மார்க்கமாக வழங்கியிருந்தான். இன்னொரு சமூகத்திற்கான வாழ்க்கை நெறிமுறைகளில் பெரும்பாலும் சலுகைகளை அல்லாஹ் வழங்கியிருந்தான். ஆனால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் இரண்டையும் கலந்துதான் தந்திருக்கிறான். இபாதத்துகளில் எடுத்துக்கொள்வோமே, தொழ வேண்டும் இல்லையா? தொழுகையினுடைய ரக்காத்துகளை நமக்கு மார்க்கம் ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லி தந்துருச்சு. அதே குர்ஆன் ஷரீஃப் சொல்லும் கொஞ்சம் சலுகை, முதலில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், 4 ரக்காத்துகள் லுகர் மற்றும் அசர் மற்றும் ஈஷா தொழ வேண்டும். அதை எடுத்து அல்லாஹ் சொன்னான், வைதா லரபுத்தும் ஃபில் அர்தி ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தக்சுரு மினஸ் ஸலா. நீங்கள் பயணத்தில் இருந்தால் தொழுகையினுடைய ரக்காத்துகளை குறைத்துக் கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. எவ்வளவு குறைப்பது என்பதை குறித்து நபி அவர்கள் சொல்வார்கள், 4 ரக்காத்துகள் கொண்ட தொழுகைகளை 2 ரக்காத்தாக குறைத்துக் கொள்ளலாம். ஃபுகஹாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து அவர்கள் பாடம் எடுத்து சொல்வார்கள், ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டரை கடந்து சென்றால், இங்கிருந்து அங்கன போனாவெல்லாம் 4 2ஆக தொழக்கூடாது. ஒரு 50 மைல் ஏறத்தாழ ஒரு 48 மைல் நாம கடந்து போயிட்டோம்னு சொன்னா, அப்ப நம்முடைய தொழுகைகளை நாம் 4 ரக்காத்துகளை 2 ரக்காத்தாக ஆக்கி கொள்ளலாம் என்று நமக்கு ஃபுகஹாக்கள் சட்டம் சொன்னார்கள். இது ஒரு உதாரணம். அதாவது மிகவும் கடினமும் கிடையாது. ஒரேடியாக நீங்க பயணத்தில் இருக்கீங்க, பஸ்ஸில் போறீங்க, வசதி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு தொழுகையை விடுங்கன்னு சொல்லலாம். எப்படியாவது தொழுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்க. வேண்டுமானால் உங்களுடைய 4ஐ நான் 2ஆக ஆக்குறேன். ஒரு பஸ் ஸ்டாண்டில் நம்ம தொழ வேண்டிய சூழல், பஸ்ஸை எதிர்பார்த்திருக்கிறோம். யோசித்து பாருங்கள், அந்த நேரத்தில் நாம் தக்பீர் கட்டி ஒரு லுகருடைய 4 ரக்காத்தை தொழ தொடங்கி அது முடிவதற்கு ஒரு 6 நிமிடங்கள் ஆகி அதற்குள் பஸ் சென்று விட்டால் அப்ப மார்க்கம் நமக்கு அதை 2 ரக்காத்தா தொழும்படி சொல்லும். மேலான பெரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது அது நடுத்தரமானது. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுவான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வஸதா, நாங்கள் உங்களை நடுத்தரமான சமுதாயமாக ஆக்கியுள்ளோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல எல்லாவற்றிலையும் அப்படித்தான். வாழ்க்கை அப்படின்னு இருக்கு இல்லையா, செலவினங்கள், இதுலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப வீண் விரயமும் செய்யாதீங்க, ரொம்ப கஞ்சத்தனமும் மேற்கொள்ளாதீங்க. இரண்டுக்கும் மத்தியில நீங்கள் அல் இக்திசாத், நடுத்தரம் என்பதை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். அல் இக்திசாது நிஸ்ஃபுல் மஈஷா, நடுநிலையாக நம்முடைய செலவினங்களை அமைத்துக் கொள்வது என்பது அது நம்முடைய வாழ்வாதாரத்தின் பாதி நிலையை சரி கட்டிவிடும் என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ நம்ம அன்றாட நடைமுறைகளில் இபாதத்துகளில் ஒரு நிகழ்வுக்குள்ள நாம போறோம். சஹீஹ் புகாரி உட்பட பல ஹதீசுகள்ல வருது. ஒரு 3 இளைஞர்கள், வலிமையும் வேகமும் கொண்ட 3 இளைஞர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களிடத்திலே வந்து நபியினுடைய இபாதத்துகளை பற்றி விசாரிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுவாங்க? ஏன்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகள் நஃபில்கள் பெரும்பாலும் வீடுகளில் தான் அரங்கேறும். ஏன்னா நபியினுடைய ஒவ்வொரு செயலுமே ஃபாலோ பண்ணப்படுது, அப்படிதானே? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லுக்கு முன்னால இப்ப நாம சுன்னத்து இங்கே பள்ளியில் வந்து தொழுகிறோம். இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதாங்கன்னு சொன்னா உம்மத்து என்ன செய்வாங்க? சஹாபாக்கள் அது ரொம்ப ஒரு மெனக்கெட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துல அது எங்க ஃபர்லாயிருமோ அல்லது வேற ஏதேனும் ஒரு வகையில் உம்மத்திற்கு கஷ்டமாயிருமோ என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க, வீட்டிலேயே தொழுதுட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த தஹஜ்ஜுத், இந்த வித்திரு போன்ற தொழுகைகள் அவர்கள் வீட்டிலேயே தொழுவார்கள். அப்ப நபியினுடைய மனைவிமார்கள்ட்ட வந்து அந்த 3 இளைஞர்கள் கேட்கிறாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்து எப்படி இருந்துச்சு? இப்போ 3 மனைவிமார்கள் அந்த 3 பேரிடத்துலையுமே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்து பிரதானமாக இருந்துச்சு, நீண்ட நேரம் நின்று தொழுவார்கள் அப்படியெல்லாம் சொன்ன உடனே இந்த 3 பேரும், சார் நம்மெல்லாம் எங்க இருக்கிறோம் இபாதத்துல? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முத்து நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ராத்திரி எல்லாம் ரொம்ப நேரம் நின்று தொழுதிருக்கிறாங்க, கால்வீங்க வணங்கி இருக்கிறாங்கன்னு வருது. சுஜூதுல ரொம்ப நேரம் அல்லாஹ்விடத்துல மன்றாடி இருக்காங்கன்னு சொல்றாங்களே, நம்மெல்லாம் ஏமாத்திரோம் அப்படின்னு 3 பேர் தங்களுக்குள்ள பேசிக்கிட்டு அந்த நபியினுடைய மனைவி இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே ஒருத்தர் சொல்றாரு, நான் இனிமேல் ராத்திரியெல்லாம் உறங்க மாட்டேன், நின்று வணங்கப் போகிறேன். மற்றொருவர், இனிமேல் நான் பகலில் எல்லா நாளும் சாப்பிட்டுக் கொண்டிருக்க மாட்டேன், முழுமையாக நோன்பு நோக்கப் போகிறேன், அநேக பகல்கள் அல்லது எல்லா நாட்களும் நோன்பு நோக்கப் போகிறேன். மூன்றாம் அவர் இன்னும் ஒரு படி மேலே போய், நான் திருமணமே முடித்துக் கொள்ள போறதில்லை, அல்லாஹ் சன்னியாச வாழ்க்கை, பள்ளி உண்டு நான் உண்டு அப்படின்னு வாழப் போகிறேன் என்பது போல சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த 3 பேரையும் அவங்க 3 பேரும் போனதுக்கு அப்புறம் நபி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. நபி இடத்துல இந்த சம்பவத்தை சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விறுவிறுவிறுன்னு பள்ளிக்கு வந்து அந்த 3 பேரையும் கூப்பிட்டு வாங்க, என்ன 3 பேரும் பேசிக்கிட்டீங்களே, நான் வந்து ராத்திரி எல்லாம் தொலை போறேன்னு ஒருத்தன் சொன்னீங்களா, நான் பகலெல்லாம் நோம்பு நோக்க போறேன்னு இன்னொருத்தன் சொன்னீங்களா, மூன்றாம் அவர் நான் கல்யாணமே முடிக்க போறதுன்னு சொன்னீங்களா, யாரு சொன்னா இப்படி ஒரு சுன்னத்து இருக்குன்னு? ஏன் சுன்னத்து அது இல்லையே, அன்னிக்காகும் மின் சுன்னத்தி. அந்த நேரத்தில் சொன்னதான் இந்த வார்த்தை. நம்ம குத்துபால ஓதுறோம்ல, அன்னிக்காகும் மின் சுன்னத்தி. நபி அவங்க அப்ப சொன்னாங்க, இப்ப திருமணம் என்னுடைய வழிமுறை. அந்த நேரத்தில் இதையும் சேர்த்து சொன்னார்கள், மன் அஅரலான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, என்னுடைய சுன்னத்தை நிராகரிப்பவர், அதை அசால்ட்டாக படுபோக்காக அதை நினைப்பவர் என்னை சார்ந்தவர் அல்ல. அப்ப திருமணம் முடிப்பது நாயகத்தினுடைய சுன்னத் என்பது மாத்திரமல்ல. அதை தொடர்ந்து சொன்னார்கள் இந்த 3 பேர்கிட்டையும், நான் உங்கள் எல்லோரையும் காட்டிலும் அல்லாஹுவை அதிகம் பயப்படக்கூடியவன் இல்லையா? அதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? ஆனா அக்ஷாக்கும் லில்லாஹி வாத்துகாக்கும் லஹு, நான் அல்லாஹுவை அதிகம் பயப்படக்கூடியவன், உங்களை எல்லாம் விட பல மடங்கு நான் ரப்பை அதிகமாக பயப்படுகிறேன். ஆனால் நானே என்ன செய்கிறேன், பல ராத்திரிகள் அதிக நேரங்கள் உறங்குகிறேன், கொஞ்ச நேரங்கள் தான் தொழுகிறேன். பல பகல்கள் சில நாட்கள் நோன்பு வைப்பேன், சில நாட்கள் நோன்பை விடுவேன். அதுபோல திருமணம் முடித்திருக்கிறேன். இந்த மூன்றும் தான் என்னுடைய சுன்னத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூவரையும் கொஞ்சம் ஒரு அமைதிப்படுத்தினார்கள். ஏன்னா இளைஞர்களுடைய வேகம் என்பது ஆரம்பத்தில் பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும், மாஷா அல்லாஹ் ரொம்ப உத்வேகமா இருக்கிறாங்க, மார்க்க காரியங்களை ரொம்ப துடிப்போடு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிரும்னா ஒரு வகையான வேகத்துல கொண்டு போய் சேர்த்து ஏதாவது ஒரு காரியங்களை செய்து பிறகு பெரியவர்களுக்கு அது ஒரு புத்திமுட்டை உண்டாக்கி சமூகத்தில் உண்டான பெரியவர்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு இந்த மாதிரி எப்படி ஆகி போச்சாமல போலீஸ் ஸ்டேஷன் அதுவும் இதுவுமா போயிட்டு இருக்கோம். அப்போ வேகம் என்பதை கட்டுப்படுத்துகிறார்கள் வேந்தர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேகம் என்பது கூடாது. நடுநிலையான நிலை என்ன அப்படின்னா மார்க்கத்தில் பற்றி இருக்க வேண்டும். அதே சமயம் பெரியவர்களோடு நாம் ஆலோசித்து எந்த காரியத்திலும் இறங்க வேண்டும். இது உதாரணம். இதுபோல ஒவ்வொன்றையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நடுநிலையான கண்ணோட்டத்தோடு அணுகும்படி சொன்னார்கள். அது இபாதத்தாகட்டும், வாழ்க்கையில் உண்டான எல்லா நிலைமைகளாகட்டும். இந்த உம்மத்தினுடைய சில ஆபத்துகளுக்கு காரணத்தை நம்ம பார்த்தோம்னா முந்தைய சமுதாயத்தில் இருந்த அந்த இஃப்ராத்து அண்டு தஃப்ரீத், ரெண்டு அரபி வார்த்தை.
ஒன்று இஃப்ராத்னா தஜாவுசுல் ஹத், அன்லிமிட்டடாக ஒரு காரியத்தில் இறங்கி தடார் புடார் என்று செய்து அதில் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறது. இஃப்ராத் தஃப்ரீத்துன்னு சொன்னால் ரொம்ப ஒரு தொய்வு நிலை, அப்படியே ஒரு மாதிரி இந்த கீழே கிடக்கிற மாதிரியே இருக்கிறோம், எந்த ஒரு உற்சாகமும் இல்லை, எந்த ஒரு உத்வேகமும் இல்லை. நம்ம வந்து இபாதத்துகள்லையோ அல்லது குடும்பத்தினுடைய சீரமைப்புகள்லையோ சமுதாயத்தினுடைய நலன்கள்லையோ கொஞ்சமாவது பங்கெடுப்போங்கிற சிந்தனையே இல்லாமல் அப்படியே செல்ஃபிஷாக அல்லது தனக்கு கூட ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் கிடக்கக்கூடிய அந்த நிலையும் கூடாது, வெகு வேகமான நிலையும் கூடாது. இது ஒவ்வொன்றிலேயும் அதுதான் வீரமும் கூட. நாயகத்தை விட வீரமான நபர் யாரும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தேவையில்லாமல் கோபப்படலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோழையாகவும் இருக்கலை. ஒவ்வொன்றிலையும் வெட்கம்னு எடுத்துக்கோங்களேன். வெட்கத்துல நடுத்தரம் என்பது என்ன அப்படின்னா, ரொம்ப சங்கோஜப்பட்டு எதுவுமே தெரியாமல் ஒதுங்குவதும் வெட்கம் அல்ல. வெட்கமே இல்லாத நிலையில் வந்து அப்படியே தடார் புடார்னு சொல்லி நாலு பேருக்கு மத்தியில் நின்று ஒரு மசாயிலையோ அல்லது வேற எதையாவது ஒன்றையோ சில ஒரு கடினமான வார்த்தைகளை கொண்டு கேட்டு இப்படி இருப்பதும் சூழல் அல்ல. ரெண்டுக்கு மத்தியில ஒரு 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 வெட்கமான ஹயா என்று அரபியில் சொல்வார்கள். அப்ப ஹயாவுடைய நிலையில் வாழ்வது நடுத்தரமான வெட்க நிலை. இப்படி ஒவ்வொன்றிலே ஆக நம்முடைய மார்க்கம் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்னென்றா, கல்வியோ அமலோ மற்ற சமுதாயத்தின் காரியங்களோ நம்முடைய குடும்பத்தின் முன்னேற்றங்களோ எல்லாவற்றிலேயுமே ஒரு நடுத்தரமான நிலையில் இருப்பது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஹைராத்துகளில் தான் முந்தும்படி சொல்கிறான். எப்படி? ஒமின்ஹும் சாபிகும் பில் ஹைராத், மக்கள்ல சில பேர் ஹைராத்துகளை கொண்டு முந்துவாங்கன்னு அல்லாஹ் சொல்றானே, அது வந்து இபாதத்துகள் போன்றவைகள்ல அவரை விட நாம் முந்தணும்னு நினைக்கணுமே தவிர அதில் ரொம்ப வேகம் காட்டி நம்முடைய உடலை வருத்தி கொள்ளக்கூடாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அல்லாஹும் ரசூலும் நம்முடைய மார்க்க விஷயத்தில் எதை விரும்புகிறார்களோ, எதை நபி அவர்கள் தன்னுடைய வழிமுறை சுன்னத் என்று சொன்னார்களோ அதன் அடிப்படையில் வாழுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.